அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதே நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப ஜின் மாந்திரிகத்தில் இஸ்லாமியர் மாந்திரிகம்னு சொல்லுவோம். இதில் வந்து 27 முட்டைகள் கொன்று பூஜை செய்து ஒரு குடும்பத்தை நிர்மூலமாக மாற்றுவாங்க. அப்படி பார்க்குறப்ப பூசாரியாக இருக்கலாம், அல்லது மந்திரவாதியாக இருக்கலாம், அல்லது அகோரியாக இருக்கலாம், அல்லது சகோதரி திருநங்கையாக கூட இருக்கலாம், அல்லது இஸ்லாமியர் வேதத்திலே அந்த அஜ்ரத்தாக கூட இருக்கலாம். அப்படி பார்க்குறாங்கப்ப ஒரு சில பேர் பணத்துக்கு ஆசைப்பட்டு 27 முட்டை கொன்று அந்த பூஜை செய்வார்கள். அந்த பார்க்குறப்ப அந்த 27 முட்டை மற்றும் அவருடைய ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட பொருட்களை வைத்து பெயர் சம்மந்தப்பட்ட பேரை வந்து அந்த முட்டையில் எழுதி இவர்கள் பூஜை செய்து இடுகாடோ அல்லது சுடுகாடோ அல்லது கல்லறையிலையோ கொண்டுட்டு போய் புதைத்து விடுவார்கள். அந்த புதைத்து விடும் பொழுது அவர்கள் பூஜை செய்து அந்த போட்டோவும் சேர்த்து புதைக்கும் பொழுது இவருடைய முடியை அதில் வைத்து தான் பூஜை செய்து புதைப்பாங்க. அப்படி பார்க்கிறப்ப அதில் அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய ஆத்மாவாகப்பட்டது அந்த முடி யாருடையதோ, அந்த முடி யார் சொந்த உரிமையாளரோ அந்த உரிமையாளர் உடலில் போய் ஏறிக்கொள்ளும். அதுக்கப்புறம் அதில் ஏறிவிட்டால் வெளியில் வருவது மிகவும் கடுமையாக இருக்கும். அப்படி பார்க்கிறப்ப இது நம்ம தமிழகத்தில் அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. நாத்தனார் சண்டையா இந்த மாந்திரிகத்தை பிரயோஜனம் பண்றாங்க, கணவன் மனைவிக்குள்ள சண்டையா இந்த மாந்திரிகத்தை பிரயோஜனம் பண்றாங்க, அதே மாதிரி வந்து அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனையா இந்த மாந்திரிகத்தை பிரயோஜனம் பண்றாங்க. ஒரு நபர் வந்து இஸ்லாமியர்களை வந்து ஒரு நபர் வெளிநாட்டில் போய் நிறையா பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்குள்ளேயே பிடிக்காது. அப்படி பார்க்கிறப்ப அவர்கள் அந்த நபரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்காக பூசாரிட்ட போய் பணம் கொடுத்து இந்த மாந்திரிகத்தை பிரயோஜனம் பண்றாங்க, போட்டோவை கொடுத்து பிரயோஜனம் பண்றாங்க, முடியை கொடுத்து பிரயோஜனம் பண்றாங்க. இப்படி பிரயோஜனம் செய்யும் பொழுது அவர் அந்த இடத்திலேயே தன் வேலை இழந்து, தன் சுய நினைவை இழந்து, குழப்பத்துக்கு ஆளாகி, வியாதிக்கு ஆளாகி, உடம்பெல்லாம் வந்து சீ மாதிரி வரும், உடம்பெல்லாம் கொப்பளம் மாதிரி வரும், உடலே வந்து நாற்றம் அடிக்கிற போல ஒரு சுமல் வரும். அதே மாதிரி எடுத்தீங்கன்னா கையால் வலி ஏற்படும், அவங்களுக்கு வந்து எடுத்தீங்கன்னா ஒரு பயம் ஏற்படும், ஒரு பதட்டம் ஏற்படும். அந்த ஆத்மாவப்பட்டது அவனை வந்து ஒண்ணு இல்லாம ஆக்கிரும். அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது மூலியமா பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, இதுன்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நிறைய மக்கள் பாதிப்புக்குள்ளாகிறாங்க. இன்னைக்கு இந்த ஆசிய கண்டத்துல நீங்க பாக்குறப்ப இந்த மாந்திரிகம் பில்லி சூனியம் அதிகமா பாதிக்கிற ஒரே நாடு நம்ம இந்தியா. அதிலும் குறிப்பா பார்க்கிறப்ப தமிழக மக்கள். அப்படி பார்க்கிறப்ப இதில் பாதிக்கப்பட்ட எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, எந்த பக்தர்களாக இருந்தாலும் சரி, எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, நமது ஆலயத்துக்கு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு 27 அல்லது 47 கும்பம் வைத்து சிறப்பு பூஜை செய்து உங்களுக்கு நிச்சயமாக ஸ்ரீ சக்கரமோ அல்லது சுதர்சன சக்கரமோ அல்லது bagavathi சக்கரமோ அல்லது முருகன் சம்மந்தப்பட்ட சக்கரமோ அல்லது கற்பன சுவாமி சம்மந்தப்பட்ட சக்கரமோ போட்டு நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு யாகம் வளர்த்து பூஜை செய்து உங்களுக்கென்று சிறப்பு பூஜை செய்து இதை வேரோடு அழித்து உங்கள் உடலிலிருந்து இதை நீக்கப்படும், எடுக்கப்படும், நிச்சயமாக முற்றிலும் சரி செய்து கொடுக்கப்படும். நமது அம்பாளை நம்புங்க. நிச்சயமா நமது அம்பாள் வந்து உங்களை கைவிட மாட்டாங்க. நிச்சயமா இதை அழித்து உங்க வாழ்க்கையை உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. தைரியமாயும் நம்பிக்கையோடும் நமது ஆலயத்துக்கு வாங்க. அம்பாளை நம்புங்க. அம்பாள் உங்களை கைவிட மாட்டாங்க. இந்த ஆலயத்துக்கு தயவு செய்து கெட்டது கேட்டு யாரும் வராதீங்க. இந்த ஆலயத்தில் நாங்கள் கெட்டது செய்யப்பட மாட்டோம். நல்லது மட்டும்தான் செய்து கொடுப்போம். நம்பிக்கையோடு வாங்க, அம்பாளை நம்புங்க, நல்லது கேட்டு வாங்க. அம்மே நாராயணா.